அன்பார்ந்த நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மதுசூதனன் கலைச்செல்வன். தினம் ஒரு கதை நிகழ்ச்சியில் இன்று உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி கொள்ளுகிறேன். தமிழிலே ஆழம் அறிந்த புலவர்களாக அறியப்பட்டவர்கள் என்று ஒரு பட்டியலிட்டால் நூற்றாண்டு தோறும் பல பல நூறு நூறு பேர்கள் ஆர்வத்தினாலே அழியா புகழுடைய தமிழ்மொழியின் ஆழம் கண்டு அதிலே எழுதப்பட்ட நூல்களையெல்லாம் வாசித்து தெளிந்து அந்த நூலின் சொற்சுவையிலும் பொருட்சுவையிலும் தேனீக்கள் போலே மொய்த்து கொண்டே தங்கள் வாழ்க்கையை கடந்திருக்கிறார்கள். அந்த விதத்தில் 20ஆம் நூற்றாண்டு 1900 என்று ஆரம்பித்து இருக்கக்கூடிய ஒரு 100 ஆண்டுகளுக்குள்ளே பார்த்தால் மிகச் சமீப காலம் அது. அந்த காலச்சூழலில்தான் 1950-60கள் வரையிலுமாய் ஒரு அமைப்பும் அதற்கு பிறகு வேறு விதத்திலுமாக என்று அந்த இலக்கிய நயம், தமிழ் மொழியிலே கொண்டிருந்த ஆர்வம் இவைகளெல்லாம் மாறி மாறி வந்திருக்கக்கூடிய ஒரு அமைப்பை நாம் பார்க்கலாம். அப்படி இருந்த காலச்சூழலில் 1950கள் வரையிலும் வாழ்ந்த தமிழ் பண்டிதர்கள் என்று ஒரு பட்டியலிட்டு பார்த்தால் இவர்களுடைய தனிச்சிறப்பு, இவர்கள் பழமையான தமிழ் மரபிலே மரபு நூல்களாக எழுதப்பட்ட காவியங்களையெல்லாம் நிறைய கற்றுத் தேர்ந்து பக்தி காவியங்களாக அறியப்படும் தேவாரம், திருவாசகம், திருக்கோவையார் முதலிய நூல்களிலே அதிகமாக ஈடுபட்டு இது தொடர்ந்து வந்த சிலப்பதிகாரம் முதலிய காப்பிய நூல்கள் அதிலேயும் ஆழங்கால் பட்டு அதிலே பயின்று வந்த சொற்களை மிகவும் நேசித்து அந்த சொற்களுக்கு ஆழ்ந்த பொருளெல்லாம் கண்டு அவற்றிற்கு விரிவுரை எழுதி அதிலேயே தோய்ந்து தங்கள் வாழ்நாளை கழித்தவர்களாக சிலர் அறியப்படுகிறார்கள். அப்படி தமிழ் மொழியை பெருமழை போலே பொழிந்த தமிழ்மொழியின் அந்த இனிமையை கற்றுத் தேர்ந்து அதன் உரையை ஆழ்ந்த பொருளையெல்லாம் மழை போலே பொழிவித்த ஒரு தமிழ் ஆளுமையை பற்றித்தான் இன்றைய நிகழ்ச்சியில் பார்க்கவிருக்கிறோம். அவர் பிறந்த ஊரும் கூட பெருமழை என்ற பெயராலேயே அழைக்கப்படுகிறது. இன்றைய திருவாரூர் மாவட்டத்தில் திருத்துறைப்பூண்டி வட்டத்தில் இருக்கக்கூடிய மேலை பெருமழை என்ற ஊரில்தான் பெருமழை புலவர் என்றே அறியப்படும் திரு சோமசுந்தரனார் பிறந்தார். 1909ஆம் ஆண்டு திரு வேலுத்தேவர் மற்றும் சிவகாமி அம்மையார் தம்பதியருக்கு மகனாக பிறந்தார். இவருடைய குடும்ப பின்புலம் என்று பார்த்தால் இவர் தந்தையார் உழவராக அங்கே இருந்த நிலங்களிலே உழுதுண்டு வாழ்ந்து வந்த அந்த பாரம்பரியத்தில் வந்தவர். தந்தையாருக்கு உதவியாக சிறுவயது முதல் இவரும் வயலுக்கு சென்று அவரோடு வேலை பார்ப்பது, அதற்கு இடையே அந்த கால மரபின்படி திண்ணை பள்ளிக்கூடத்திலே ஆரம்பகால கல்வியை கற்றுத் தேர்ந்தார். அப்போதைய ஆரம்பகால கல்வி என்று சொன்னாலே தமிழ் நூல்களை, அதிலும் அறச்செய்தியை வலியுறுத்தி வரக்கூடிய ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன் முதலிய நூல்களை மனப்பாடம் செய்து அந்த நூல்களிலே ஈடுபட்டு அதை பாடல் பாடலாக மனப்பாடம் செய்து ஒப்பித்து அதிலிருந்து கற்றுக்கொண்ட அந்த தர்ம சிந்தனை வாழும் காலத்திற்கு பயன்படும் விதமாகத்தான் கல்வி அமைப்பு இருந்தது.
அதனால் இவரும் கூட சிறுவயதிலேயே நிறைய அறம் சார்ந்து இருந்த நூல்களையெல்லாம் கொன்றைவேந்தன், ஆத்திச்சூடி, கிருட்டிணன் விடுதூது என்று இப்படி பல பல்சுவை நூல்களை, இலக்கியங்களையெல்லாம் பாடமாக கற்றுத் தேர்ந்தார். இது அந்த பிஞ்சு உள்ளத்திலேயே தமிழின் பேரிலே ஒரு அதீதமான காதலை ஏற்படுத்திவிட்டது. 10 வயது பாலகன் அந்த நிலையிலே இவர் தன்னுடைய தாயாரை இழந்து விட்டார். தந்தையார் மறுமணம் செய்து கொண்ட நிலையில் இவர் அங்கிருந்து சென்று தன்னுடைய தாய்மாமன் வீட்டில்தான் வளர்ந்தார். வளரும் காலத்தில் மாமன் வீட்டிலே இருக்கும்போது அவரோடு சென்று வயலிலே பணியில் அவரோடு ஈடுபட்டாலும் கூட தனக்கிருந்த தமிழ் ஆர்வத்தை தணித்துக் கொள்வதற்கு அப்போதைய சூழலில் தமிழ் வழங்கி வந்த மடங்கள், கோயில்களுக்கெல்லாம் சென்று அங்கே கிடைக்கக்கூடிய பழந்தமிழ் இலக்கியங்கள் ஏட்டு பிரதிகளாக இருக்குமே அவற்றையெல்லாம் எடுத்து வாசிக்கத் தொடங்கினார். இயல்பிலேயே இருந்த தமிழ் ஆர்வம், சிறுவயதில் கற்றுத் தேர்ந்த தமிழ் இலக்கிய நடை, இது இரண்டுமே வளர வளர இவருடைய பதின்ம பருவத்தில் இவருக்கு தமிழ் பண்டைய இலக்கியங்களை எளிதாக வாசிப்பதற்கும் அதிலே ஒரு மேலோட்டமான பொருளை உணர்ந்து கொள்வதற்கும் வழிவகை செய்தது. தணிக்க முடியாமல் இருந்த தமிழ் ஆர்வத்திற்கு வழி கோல வேண்டி அதை எப்படி தணித்துக் கொள்வது என்று தேடிய போது இவர் வாழ்ந்த ஊருக்கு பக்கத்து ஊரிலே சர்க்கரை புலவர் என்றொரு தமிழ் புலவர் இருந்ததை அறிந்து கொண்டு ஒரு நாள் அவரை சென்று சந்திக்கிறார். சந்தித்து அவரிடம் தனக்கிருக்கும் தமிழ் ஆர்வத்தை எடுத்துச் சொல்லி, இதற்கு எந்த விதத்திலே நான் தீனியிட முடியும், இத்தனை தூரத்திற்கு ஆர்வம், தமிழ் பசி, அதற்கு தகுதியாக தமிழ் உணவு போலே படைக்கப்படும் இடம் எது என்று கேட்டு தேர்ந்து அந்த சர்க்கரை புலவர் என்பவர் அப்போதைய சூழலிலே மிக பிரபலமாக இருந்த சிதம்பரத்தில் நடந்து வந்த அண்ணாமலை பல்கலைக்கழகத்தை சுட்டி காண்பிக்கிறார். அப்போதைய சூழலில் தமிழும் தமிழ் இசையும் வளர்ப்பதற்கென்றே தோற்றுவிக்கப்பட்ட மிகப்பெரிய கல்வி அமைப்பு அண்ணாமலை பல்கலைக்கழகம். அந்த பல்கலைக்கழகத்தில் அப்போதைய சூழலில் மிகப்பெரிய தமிழ் ஆளுமைகளெல்லாம் ஆசிரியராக வேறு பணியாற்றி வந்தார்கள். அதனால் சர்க்கரை புலவர், உன்னுடைய ஆசைக்கான இடமாய் அண்ணாமலை பல்கலைக்கழகம் விளங்கும், உன் தேவைகளையெல்லாம் அந்த கல்விச்சாலை பூர்த்தி செய்துவிடும், அதனால் நீ அங்கே சென்று இப்போதும் அங்கே பணியில் இருக்கக்கூடிய கதிரேசன் செட்டியார் முதலிய மிகப்பெரிய தமிழ் ஆளுமைகள், பண்டிதமணி என்றே அவரை கொண்டாடுவார்கள், அவர்களிடம் சென்று தமிழ் பயின்று உன்னுடைய தமிழ் ஆர்வத்தை நீ இன்னும் தீட்டிக் கொள்ளலாம் என்று ஒரு அறிமுக கடிதம் ஒன்றை கொடுத்து அனுப்பினார். அப்போது பல்கலைக்கழகத்திலே பணியிலிருந்த பூவராகம் பிள்ளை என்ற தன் நண்பருக்கு சர்க்கரை புலவர் எழுதி கொடுத்த கடிதத்தோடு இவர் திருத்துறைப்பூண்டி பகுதிகளிலிருந்து தில்லையை நோக்கிச் சென்று அண்ணாமலை பல்கலைக்கழகத்திலே தன்னை இணைத்துக் கொண்டார். இவருடைய அந்த ஆகச்சிறந்த தமிழ் ஆர்வம் அங்கே இன்னும் கூர்தீட்டப்பட்டதென்று சொல்லலாம். பண்டிதமணி கதிரேசன் செட்டியார் முதலிய பெரிய வித்வான்களிடம் வாசிக்கக்கூடிய ஒரு பெரிய வாய்ப்பு இவரை தேடி வந்தது.
அந்த நிலையில் இன்னும் அதிகமாக தமிழ் ஆர்வம் தூண்டப்பட்டது. அதனால்தான் இவர் தமிழ் மொழியிலே இருந்த ஈடுபாட்டை சங்ககால இலக்கியங்களிலிருந்து தொடங்கி எல்லா நூல்களையும் வாசிப்பதிலே தன்னைத்தானே ஈடுபடுத்திக் கொண்டார். அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில்தான் அப்போது மிகப்பெரிய நூலகமும் அதிலே ஆயிரக்கணக்கான தமிழ் நூல்கள், பழந்தமிழ் நூல்கள் எல்லாம் அச்சிடப்பட்டும் மாணவர்கள் தமிழ் ஆர்வத்தோடு வந்தவர்களையெல்லாம் அனுசரித்து செல்லக்கூடிய அளவிலே இயங்கி வந்தது. அதெல்லாம் இவருக்கு தமிழன்னையின் பேரில் தனக்கு ஏற்பட்டிருந்த காதலுக்கு இன்னும் அதனுடைய முனைப்பை அதிகப்படுத்தும் விதமாய் அமைந்த சூழல். ஆயினும் நிறைவாக பண்டிதர் தேர்விலே பயின்று இவர் தேர்வு எழுதி வெற்றியும் பெற்றுவிட்ட நிலையில் அந்த தேர்வு சான்றிதழ் வெற்றி பெற்ற அந்த பட்டயத்தை வழங்குவதற்கு எர்கிட்சன் பிரபு என்ற ஒரு ஆங்கிலேய அதிகாரி அண்ணாமலை பல்கலைக்கழகத்தின் அந்த விழாவிலே கலந்து கொண்டு பட்டமளித்தார். தமிழ் மொழியின் சுவையறியாத ஒரு பரங்கியன் கையால் பெற்ற சான்றிதழ், அதை நான் வைத்துக் கொள்ள மாட்டேன் என்ற வீரியத்தால் அந்த சான்றிதழை கிழித்தெறிந்துவிட்டு மீண்டும் மேலை பெருமழையாகிற தான் பிறந்த கிராமத்திற்கே சென்று சேர்ந்து விட்டார். தமிழின் பேரிலே இவர்கள் கொண்டிருந்த அந்த தீவிரமான ஒரு ஆர்வம், தமிழ்ச்சுவை அறியாதவர்களிடமிருந்து இப்படி ஒரு சான்றிதழை பெறுவதா என்று படித்து பெற்ற பட்டத்தை கிழித்தெறியும் அளவிற்கு இவர்களை நகர்த்தி இருக்கிறதென்றால், உள்ளபடியே இவர்கள் கொண்டிருந்த அந்த தமிழ் காதல், தமிழ் பித்து இவர்களை எவ்வளவு தூரத்திற்கு இந்த மொழியோடு இயைந்து செயல்படும்படியாய் செய்திருக்கிறது என்று கண்டு நாம் வியப்படையலாம். அந்த நிலையில் மீண்டும் கிராமத்திற்கு சென்றவருக்கு தந்தையார் விட்டு சென்ற வயலிலே கிடைத்த அந்த வேலை, அந்த உழவுப் பணியை தொடர்ந்து செய்து கொண்டு வந்தார். அதுவும் மிகச் சில காலம்தான். இத்தனை தூரத்திற்கு தமிழோடு ஈடுபட்ட ஒருவருக்கு அதை தவிர்த்து மற்றொரு பணி என்பதிலே தங்களை ஈடுபடுத்திக் கொள்ளுதல் அவ்வளவு எளிமை இல்லை. ஆயினும் உழவிலே முழுவதுமாக இவருடைய மனம் ஈடுபடாமல் அதிலே ஓய்வுக்கென்று கிடைத்த நேரமெல்லாம் தமிழ் பணி ஆற்ற வேண்டும் என்ற ஒரு ஆர்வம் மேலிட்டது. இதனால் தான் தமிழ் பயின்ற பண்டிதமணி கதிரேசன் செட்டியாரை மீண்டும் ஒரு முறை சென்று பார்க்கிறார். அவரிடம் தம்முடைய நிலையை எடுத்துச் சொல்ல, அப்போது கதிரேசன் செட்டியார் அவர்கள் மாணிக்கவாசகர் பாடிய திருவாசகத்திற்கு மரபார்ந்த அமைப்பிலே ஒரு உரை எழுதி கொண்டிருந்ததை எடுத்துச் சொல்லி, தான் வரைந்தது வரையில் இருக்கும் உரை அந்த அளவில் நிற்க எஞ்சிய பாடல்களுக்கு உரையை எழுதித் தரும்படியாக இவரிடம் அந்த பணியை ஒப்புவிக்கிறார். மிகுந்த ஆர்வத்தோடு திருவாசகத்திற்கு உரை எழுதத் தொடங்கி இவர் மிகச்சிறப்பான முறையிலே அந்த உரையையும் பூர்த்தி செய்து தருகிறார். அப்போது திருநெல்வேலியில் இயங்கி வந்த தென்னிந்திய சைவ சித்தாந்த நூற்பதிப்புக் கழகத்தார் சைவ இலக்கியங்களோடு சேர்த்து சங்க இலக்கியங்களுக்கும் உரையோடு நூல்களை வெளியிட வேண்டும் என்ற மிகப்பெரிய ஒரு பணியிலே முனைப்போடு இருந்தார்கள். ஆயினும் சங்க பாடல்களுக்கு அதிலே வழங்கி வரும் அருஞ்சொற்களுக்கெல்லாம் கூட பொருள் கொடுத்து சுவைபட விளக்கம் சொல்வதற்கு தகுதியான ஒரு உரையாசிரியரை அவர் தேர்ந்தெடுக்க வேண்டியிருந்த சூழலிலே திரு சோமசுந்தரனார் திருவாசகத்திற்கு எழுதிய உரையின் அமைப்பாலே கவரப்பட்டு அந்த பணியை செய்து தரும்படியான ஒரு நிலை இவருக்கு வாய்த்தது.
தான் விரும்பிய TAMIL, அதிலும் பழந்தமிழ் இலக்கியங்கள், அந்த இலக்கியங்களிலே தோய்ந்திருந்து அதன் ஆழம் வரையிலும் சென்று அந்த நயத்தையெல்லாம் அனுபவித்தவருக்கு அதை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ள தகுதியாய் ஒரு உரை எழுதும் வாய்ப்பு பெரிய பரிசு போலே கிடைத்ததாக எண்ணினார். அதனால் தொடர்ந்து அதை அடுத்து தங்க நூல்களுக்கு, தமிழ்ச்சங்க காலத்திலே எழுதப்பட்ட நூல்களுக்கு உரை எழுதும் அந்த பணியிலே ஈடுபட்டார். இவருடைய பணியாகத்தான் ஐம்பெருங்காப்பியங்களாக அறியப்படும் சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி, ஐங்குறுங்காப்பியங்களாக அறியப்படும் உதயனகுமார காவியம், நீலகேசி முதலிய நூல்களுக்கும், அதைத் தொடர்ந்து கல்லாடம், திருக்கோவையார், பட்டினத்தார் பாடல்கள் என்றிப்படி பல பல பழந்தமிழ் நூல்களுக்கும் உரை எழுதி அதை நூற்பதிப்பு கழகத்தார், சைவ சித்தாந்த நூற்பதிப்பு கழகத்தார் வெளியிடும்படியான ஒரு காலச்சூழல் அமைந்தது. இதையெல்லாம் சற்று மேலே போயிருந்து இதை உன்னிப்பாக பார்த்தோம் என்றால், இறைவனுடைய திருவிளையாடல் எங்கோ பிறந்து தமிழின் ஆர்வத்தினாலே கற்றுத் தேர்ந்து அதற்கு உரை செய்யும் அளவிற்கு ஒருவரை உருவாக்கி, மற்றொரு புறத்திலே பெருமளவில் செல்வந்தர்களெல்லாம் கொண்டு TAMIL நூல்களை பிரபலப்படுத்த வேண்டும், மக்களிடையே கொண்டு சேர்க்க வேண்டும் என்று அதை அச்சிடுவதற்கான ஒரு அமைப்பையும் ஏற்படுத்தி இவர்கள் இருவரும் ஒரு புள்ளியிலே இணையும்படியாக செய்வதுதான் இறைவனுடைய திருவருள். அது நிகழ்த்தி காட்டும் விளையாட்டாக நாம் பார்க்க முடிகிறது. இறைவனுடைய அருளாலே இவரும் திருக்கோவையார் முதலிய சைவ அறிஞர்கள் கூட அதிகம் கை வைக்க எண்ணக்கூடிய நூல்களுக்கு உரை செய்யும்படியான ஒரு உயர்ந்த காலம் வாய்ப்பு இவருக்கு கிடைத்தது. அதை மிகச்சிறப்பான முறையிலே பயன்படுத்தி கொண்டார். அந்த விதத்தில் இவர் உரை எழுதி சற்றேறக்குறைய 25-30 பழந்தமிழ் நூல்களுக்கு முழுவதுமாக உரை வரைந்து கொடுத்திருக்கிறார். குறுந்தொகை முதலியவற்றிற்கெல்லாம் அது அகப்பொருளிலே வாய்க்கக்கூடிய உரையாக அமைய வேண்டும். அதிலே அதிகம் இப்போது காலத்திலே பழக்கத்தில் இல்லாத சொற்களுக்கு உரை காண வேண்டும். அந்த பாவகையும் சமீப காலத்தில் அதிகம் புழக்கத்தில் இல்லாத ஒரு சங்க அமைப்பு, அந்த அமைப்பிலே இருக்கக்கூடிய பாடல்கள், இப்படி துறைவாரியாகவும் அதிலே இருந்த திணையின் இலக்கணத்திற்கு தகுதியாகவும் அருஞ்சொற்களுக்கு பொருள் கொண்டும் இலக்கண குறிப்புகளோடும் அதே நேரத்தில் பாடலின் தன்மை நயம் மாறாமல் உரை செய்ய வேண்டும் என்றால் இந்த எல்லா துறைகளிலும் ஆழ்ந்த புலமையோடு ஒருவரால் மட்டும்தான் அப்படி ஒரு பணியை செய்ய முடியும். அதற்காகவே வந்தவர் போலே பெருமழை புலவராய் திரு சோமசுந்தரனாரை TAMIL அன்னை தேர்ந்தெடுத்திருக்க வேண்டும். சுவைப்பட இந்த நூல்களுக்கெல்லாம் நீண்ட நெடியதான உரைகளையெல்லாம் கண்டார். 1008 நூல்கள் வரையிலுமாய் சைவ சித்தாந்த நூற்பதிப்பு கழகத்தார் பதிப்பித்து முடித்த வேளையிலே 1008வது நூல் பதிப்பை மிகப்பெரிய விழாவாக எடுத்து அவர்கள் பதிப்பித்த நூல்களுக்கெல்லாம் உரையாசிரியர்களாகவும் பதிப்பாசிரியர்களாகவும் இருந்த பெரும் பண்டிதர்களையெல்லாம் அழைத்து மிகப்பெரிய அளவிலே விழா எடுத்தார்கள். அதிலே திரு சோமசுந்தரனாருக்கு பெரிய கேடயம், பட்டயம், பரிசு இவைகளெல்லாம் வழங்கி சிறப்பித்தார்கள்.
இந்த நிலையில் பெற்ற ஒரு பிறவியை அதிலே வாழ்ந்த அந்த காலத்தை எல்லாம் முழுவதுமாய் தமிழ்த் தொண்டிற்காகவே என்று செலவிட்டு தம்முடைய பணி தமிழ்ப்பணியாகவே அமையும்படியாய் இருத்திக் கொண்டு திரு சோமசுந்தரனார் அவர் பிறந்த ஊரின் பெயருக்கு ஏற்றாற் போலே பெருமழை புலவராகவே வாழ்ந்திருக்கிறார். எழுத்து நடையிலே 20ஆம் நூற்றாண்டின் தாக்கம் தெரிந்தாலும் கூட அவர் எழுதிய பாடல்களெல்லாம் 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக எழுதப்பட்ட பாடல்களுக்கான உரை. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் இந்த கால வேறுபாட்டை இணைக்கும் விதமான ஒரு மொழி நடையிலே எழுதி கொடுத்த சிறப்பு இவருக்கே உண்டு. சைவ சித்தாந்த நூல்களுக்கு உரை காண வேண்டுமென்றால் அவர்களுக்கு சைவ சித்தாந்த தத்துவார்த்தங்களும் தெரிந்திருக்க வேண்டும். இல்லாமல் போனால் தத்துவார்த்தங்களிலிருந்து விலகிப்போய் காணப்படும் உரை சமயவாதிகளுக்கு பயனில்லாமல் போய்விடும். அதனால் திருவாசகம் முதலிய நூல்களுக்கு தத்துவார்த்தங்களின் அடிப்படையிலேயே பொருள் கண்டு இருந்த உரைகளிலிருந்து சற்று மாறுபட்டும் கூட இவருடைய உரைகள் ஆங்காங்கே தென்படுகின்றன. 20ஆம் நூற்றாண்டின் முதல் பாதியிலே சைவ சித்தாந்த பண்டிதர்களும் புலவர்களும் மிகவும் அதிகமாக இருந்த காலச்சூழலில் மரபார்ந்த உரைகளிலிருந்து கூட சற்று விலகிப்போய் பொருள் கண்டார் என்றால் அந்த மொழி ஆளுமையும் அதனால் இவருக்கு விளைந்த தலைமை பண்பும் மொழி சார்ந்த துறையிலே வழங்கி வந்த தலைமை பண்பும் தெளிவாக தெரிகிறது. இப்படி பிறந்த பிறப்பின் பயனாக தமிழ் மொழிக்கு ஆற்றிய தொண்டே என்று உணர்ந்து அதை வாழ்ந்த காலம் முழுவதுமாய் செய்து 1972ஆம் ஆண்டு இவர் புகழுடம்பு எய்தினார். இவர் நினைவாக இவர் பிறந்த அந்த ஊரிலே வழங்கி வரும் நூலகத்திற்கு பெருமழை புலவர் சோமசுந்தரனார் நூலகம் என்று பெயரிட்டு இன்றும் அவருடைய நினைவை போற்றி வருகிறார்கள். இவரால் பதிப்பிக்கப்பட்ட சங்க நூல்களுக்கான உரைகளெல்லாம் இன்றும் கூட சங்க நூல்களிலே ஈடுபாடோடு அவற்றை வாசிக்கும் அன்பர்களுக்கு பெரும் விதத்தில் உதவி வருகிறது. பிறப்பை முழுவதுமாய் தமிழுக்கு வழங்கியதால் பெருமை பெற்ற திரு சோமசுந்தரனார் அவருடைய புகழை இன்றைய நிகழ்ச்சியில் பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் ஒரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.